சரி குட்டி, என்ன என்னது வேணுமா? கீரைக்கறி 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 கீரைக்கறி. நல்ல சாப்பாடு, கீரைக்கறி, கத்திரிக்காய் கறி, பருப்பு, மற்றது கரட் சாம்பார் போட்டிருக்காங்க. நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து என்ன கோயில்? வயல் மாதா கோயில். சூப்பராக இருக்குது. சேராக்கு நாங்கள் வெளியே சாப்பாடு தீட்டிட்டோம். வேறு சாப்பாடு நாங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்து நாங்கள் நாங்கள் சாப்பாடு கொண்டு வரல. ஆனால் இங்கே கோயிலில் தந்த வயல் எடுத்து ரெண்டு சாப்பிட்டுட்டு இதில் இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் மழை குணமாக இருக்குது, மழை தூர்ற மாதிரி. நல்ல ஒரு பிளேஸ், சூப்பராக இருக்குது. கோயில் தெரியுதா? இங்கே ஒரு கோயில் ரம்யா தெரியல, அப்புறம் காட்டுறேன். ஏ மழை தூறுது, சூப்பராக இருக்கு. அலெக்ஸ் எடுக்கிறார் வீடியோ, சூப்பராக இருக்கு. ஏ எப்படி இருக்குண்டு அந்த மாதிரி இருக்கு. அங்கே அந்த ஒரு உச்சிக்கிட்ட ஒரு உருவம் தெரியுதா? அதுதான் காட்டு மாதா கோயில் இது. இது பாருங்க எப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. எனக்கு இதை பார்க்க நாங்கள் எங்களோட ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வருது எனக்கு. இது பேர் என்ன வருகுது இல்லை, வங்காலையிலேருந்து திருநாவுக்குளம், திருநாவுக்குளத்தில் திருநாவுக்குளம் என்ன திருநாவுக்குளம் திருநாவுக்குளமா?
துவரங்கேணி. அது துவரங்காணியா இல்லாட்டி துவரங்கேணியான்னு எனக்கு ஒரு டவுட் உண்டு.
ம் சூப்பராக இருக்குது.
தெரிஞ்சால் இந்த வீடியோவை பார்க்குற யாராவது இருந்தால் அது கீழே கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள்.
அங்கே இருக்கு அந்த கோயிலுக்கிட்ட தான் நாங்கள் இந்த பாதையால் போயிட்டு வரோம்.
எனக்கு தெரியாத நீங்கள் சொல்லித்தர போகிறீங்க இப்போ.
இங்கே சூப்பராக இருக்குது பார்க்க. அந்த மாதிரி வயலை பாருங்க, அது ஒரு கலர் சேஞ்ச், இதில் வந்து சும்மா அந்த மாதிரி.
நான் ஃப்ரான்ஸில் பார்த்த முதல் முதல் கோயில், எப்பயுமே திறந்திருக்கிற கோயிலும் இதுதான். நான் ஃப்ரான்ஸில் ஃப்ரான்ஸுக்கு வந்து இறங்கி முதல் போன கோயில் நேர்த்தி வச்சவர் அவர். அப்போ அவரோட வந்து என்னை கூட்டிக் கொண்டு வந்த முதல் ஏர்போர்ட்டால் இறங்கின கையோடையே இங்கே தான் நாங்கள் வந்து இறங்கினோம். நாங்கள் வந்து இறங்கி முதலாவது அந்த கோயிலை வந்து பார்த்ததுக்கு பிறகு திரும்ப நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த நேரம் கடைசி மாதம் நடக்குது, ஒன்பதாவது மாதம் நடக்குது. அப்போ அவர் சொன்னார், ஒரு நேர்த்தி வச்சுட்டு போவோம், நல்லபடியாக பிள்ளை பிறக்கட்டுக்குமான்னு. அதுக்கு பிறகு சேரா பிறந்த பிறகு கூட்டிகிட்டு வந்த கோயில் தான்.
இங்கேயும் சொப்பிங் பேக்கோட அலைய சொல்லி பெரிய அலைய வேர்க்குது. வேர்க்குதா இல்லாட்டிக்கு அதுல இருக்கிறதா?
ஏ மழை தூறுது. நான் மேலே தொப்பி ஒன்றும் கொண்டு வரையில. அவட பாருங்க பிள்ளையோட. ஐயா காய்ச்சல் இப்போதான் கிடந்து அஞ்சு நாள் காய்ச்சல் இப்போதான் இது எழும்பி இருக்கிறேன். அவை மகளுக்கு எனக்கு நல்ல காய்ச்சல். இந்த மழை தூறுது. இஞ்சி மேலே ஏறுறோமா கொஞ்சம் கொஞ்சமா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
வர காட்டுறேன்.
இனி வர்ற வீடியோக்களில் நிறைய வீடியோக்கள் எல்லாம் ஃப்ரான்ஸில் இருக்கிற இடங்கள் சம்மந்தமாக நான் போடுறேன், மேக்ஸிமம் போடுவேன்.
ஏறணும் மேலே. ஒரு பிள்ளைய தள்ளி கொண்டு போகிறேன்.
மற்றது என்னோடய குழந்தையிட சில சில ஆக்டிவிட்டிகள் அது எல்லாத்தையும் நான் போடுவேன்.
ஆனால் நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த இடம்.
இந்த வீடியோ இவ்வளோ நேரம் சலிக்காமல் இருந்து பார்த்ததுக்கு நன்றி. பாய்.